கொச்சியில் ஃபிஷ் மார்க்கெட்டில் போய் இன்றைக்கி 3 வகையான ஃபிஷ் வாங்கியிருந்தோம். பிளாக் ஸ்னாப்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பாறை, அதுக்கப்புறம் வெலை மீன் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் வாங்கியிருந்து இதெல்லாம் சேர்த்து 750 ருபீஸ் ஆச்சு. இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு சாப்பாடு பண்ண போகிறேன் மத்தியானம் லஞ்சுக்கு. இது ஒரு வாரத்துக்கான மீன் தான், அது தனியாக பிரித்து வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா மீன் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு மட்டன் அந்த மாதிரி சிக்கன் அந்த மாதிரி தான் வீட்டில் வைப்போம். அதான் இன்றைக்கி வந்துட்டு ஃபிஷ்ஷு மத்தியானத்துக்கு எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபிஷ் பண்ணோம். இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா இது வந்து வெலை மீன். வெலை மீனை வந்துட்டு நான் நல்லா வந்து மசாலா போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுட்டு இதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நல்லா மணமாக இருந்தது. ஃப்ரெஷ் மீன் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ் மீன் தான். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு அப்படியே வாங்கி கட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா கருவேப்பிலை வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு நல்லா இடித்து பண்ணினேன், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீன் என்ன மீன் பார்த்திங்கன்னா சின்ன பாறை. இதே நான் வந்துட்டு அதே மாதிரி நல்லா மசாலா தடவி வச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு தான் நான் ஃப்ரை பண்ணேன். இது ரொம்ப சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. இதையும் நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து லஞ்சுக்கு நான் என்னதெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். ரைஸ் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆல்ரெடி ஃப்ரை பண்ண வெலை மீனும் சின்ன பாறையும், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வெலை மீனோட தலையை வந்து கிரேவி, சாரி பிளாக் ஸ்னாப்பரோட தலையை வந்துட்டு நான் குழம்பு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியல். அதுக்கப்புறம் சைடில் வந்துட்டு கப்பக்கிழங்க வந்துட்டு அவிச்சிட்ருக்கேன். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு. இன்றைக்கி சட்டிச்சோறு தான் ரெடி பண்ணோம் வீட்டில். ரைஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண சின்ன பாறை, அப்புறம் வந்து பிளாக் ஸ்னாப்பரோட கிரேவி, பிளாக் ஸ்னாப்பர் ஃபிஷ்ஷும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெலை மீன் ஃப்ரை பண்ணி அதையும் வச்சுட்டேன். புடலங்காவோட பொரியல், அப்புறம் ரசம் வச்சுருந்தேன். நல்லா பெப்பர்லாம் தட்டி போட்டு நல்லா சூப்பராக ரசம் வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. நீங்களும் இந்த மாதிரி மீன் விருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளாவில் பார்த்திங்கன்னா சட்டிச்சோறுன்னு சொல்லிட்டு பண்ணி இப்படி தான் சட்டியில் வச்சு தருவாங்க. அதுதான் சட்டிச்சோறு. எல்லாம் ரெடி பண்ணி என் ஹஸ்பண்டுக்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொன்னாங்க எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா இருக்குன்னு.